ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் பார்த்தீங்கன்னா நம்ம சம்மர் டேஸ் தான். ஸோ சம்மர் டேஸில் உங்கள் வீடு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஹீட்டாகவே இருக்கும். ஸோ அதுக்கு காரணம் என்னென்னா ஹீட்டான ஏர் வந்து உள்ளே சுற்றிக்கிட்டே இருக்கும். அந்த ஏரை எப்படி வெளில கொண்டு போகணும்னா இந்த மாதிரி ஒரு எக்ஸாஸ்டர் ஃபேனை வாங்கி உங்களுடைய ஜன்னலில் இந்த மாதிரி பொறுத்துட்டிங்கன்னா இந்த ஏர் வீட்டில் உள்ள ஹீட்டான ஏரை எல்லாத்தையுமே இது வந்து வெளியில் கொண்டு போய் தள்ள ஆரம்பிச்சிடும். கண்டினியூஸாக சைக்கிளாக அந்த சுச்சுவேஷன் நடந்துகிட்டே இருக்கும்போது வெளியில் கொண்டு போய் தள்ள தள்ள இந்த ஹீட்டான ஏரை வெளியில் கொண்டு போக போக ஸோ கூலிங்கான ஏர் வெளியில் இருக்கும் இல்லையா, அந்த ஏர் வந்து நமக்கு உள்ளே வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா ஏர் பொறுத்த வரைக்கும் ஹீட்டான ஏர் சீலிங்லேருந்து ஹீட் இறங்கிட்டே இருக்கும். ஸோ அந்த ஏரை நம்ம உள்ளே இருந்துகிட்டே இருந்து சுற்றிக்கிட்டே இருந்ததுன்னா நம்ம வீட்டில் வந்து ஹீட் அதிகமாக இருக்கும். ஏன்னா எல்லாராலையும் ஏசி வாங்க முடியாது, ஏர் கூலர் வாங்க முடியாது இல்லையா. ஸோ இந்த மாதிரி ஒரு லோ பட்ஜெட் ஆப்ஷன் நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டை வந்து ஈஸியாக நீங்கள் வந்து ஒரு ஓரளவுக்கு கூலிமையாக குளுமையாக வச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.